Welcome to moshi's kiladi kitchen. இன்னைக்கு சூப்பரான ஒரு காம்போ தாங்க பார்க்க போகிறோம். பூரி பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இன்றைக்கி நம்ம அந்த பூரியவே கொஞ்சம் ஹெல்த்தியாக புதினாவை வச்சு எப்படி பண்ணலாங்கிறதாங்க பார்க்க போகிறோம். இந்த பூரி கூட பத்தே நிமிஷத்தில் செய்கிற மாதிரி டேஸ்டியான வெஜ் குருமாவும் தாங்க பண்ண போகிறோம். இந்த ரெண்டு காம்பினேஷனுமே அடிப்பொலியாக இருக்கும். இப்போ இது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பூரிக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகள், ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகள், ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாய், அரை டீஸ்பூன் சீரகம், கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா ஃபைனாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட திரள் திரளாக இருக்கக்கூடாது, நல்லா வழுவழுன்னு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கங்க. ரவை வந்து ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்துக்கங்க, வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடலாம். ரவை எதுக்காக சேர்க்குறோம்னா பூரி ரொம்ப நேரத்துக்கு நல்லா உப்பலாகவே இருக்குங்க. ரவையோட ஒரு டீஸ்பூன் உப்பும் நம்ம அரைச்ச புதினாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த புதினாலேயே இந்த ரவை நல்லா ஊறட்டும். அஞ்சு நிமிஷம் கழித்து இதில் ரெண்டரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேங்க. நான் எடுத்திருக்க கப்போட அளவு பார்த்திங்கன்னா கால் லிட்டர் அளவு கப் இருக்கும். இப்போ இந்த மாவை நம்ம நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். முதல்லயே தண்ணி சேர்த்துற வேண்டாங்க, அந்த புதினா பேஸ்ட்லேயே இந்த மாவை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் நான் இன்னொரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரை நல்லா அலசிட்டு அந்த தண்ணியும் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை நல்லா டைட்டான பதத்துக்கு பிசைஞ்சுக்கணுங்க. பூரிக்கு மாவு வந்து டைட்டாக இருக்கணும், அப்போ தான் உங்களுக்கு பூரி ரொம்ப நேரத்துக்கு உப்பெல்லாம் இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் மேல் மாவு உணராமல் இருக்கிறதுக்கு எண்ணெய் தடவி மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இதை அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுறலாங்க. அடுத்து அதுக்குள்ளே நம்ம இதுக்கு சட்டுன்னு ஒரு குருமா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே பத்து போல் சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டளவுக்கு இஞ்சி, பத்துலேருந்து பன்னெண்டு போல் பூண்டு பற்கள், இது எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி சேர்க்காம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் கொரகொரப்பாக அரைச்சி எடுக்கணும். இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து குருமாவுக்கு நம்ம தேங்காய் பேஸ்ட் அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கு மிக்சி ஜாரில் அரை கப்பு போல் தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காயில் பின்னாடி உள்ள ப்ரௌனை நீக்கிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. கூடவே ஏழுலேருந்து எட்டு முந்திரி பருப்பு, ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரு டீஸ்பூன் சோம்பு, கடைசியாக இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேங்க. கடலை மாவு வந்து ஆப்ஷனல் தான். கடலை மாவு சேர்த்து பண்ணும்போது குருமாவோட டெக்ஸ்சரும் டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்குங்க.
தேவையான அளவு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சியில் அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ குருமா பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் மூணு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, கூடவே ஒரே ஒரு அன்னாச்சி பூ, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே கால் டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்து இது எல்லாமே எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதும் ஒரே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துட்டு அதை கண்ணாடி பதத்துக்கு வதக்கி விட்டுக்கோங்க. கோல்டன் ப்ரௌனாக வதக்க வேண்டாங்க, கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்குனாலே போதும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் பச்சை மிளகாய் பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போக இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பச்சை வாசனை போக நல்லா வதங்கினதும் இதில் ஒரு ரெண்டு கொத்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையில சேர்த்து ஒரு மூணு டு நாலு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசாலா எல்லாம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் விருப்பமான காய்கறி எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. நான் முந்நூறு கிராம் அளவுக்கு பட்டர் பீன்ஸ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு விருப்பமான காய்கறி எதுவோ அதையெல்லாம் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கப் அளவுக்கு சவ் சவ், முக்கால் கப் அளவுக்கு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்குல பின்னாடி உள்ள தோலை நீக்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம். கூடவே குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். குறைஞ்சது ஒரு ஏழு டு எட்டு நிமிஷம் இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம எல்லா பொருளையும் பச்சையாக தாங்க சேர்த்து அரைச்சிருக்கோம். அதனால் அதோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் நான் ஒரு கப்பு போல் தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரை நல்லா அலசி அந்த தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். குருமா எந்த அளவுக்கு திக்னஸ் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்து டைலூட் பண்ணிக்கோங்க. கடைசியாக இதில் ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி பழத்தை பெருசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. காரம் கம்மியாக இருந்தால் கூடுதலாக ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு குக்கரை மூடி வெயிட் போட்டுட்டு அடுப்பை சிம்மிலே வச்சு ஒரு ரெண்டு விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஏர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதும் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கடைசியாக இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு குருமா ரெடிங்க. அதுவும் இந்த புதினா பூரியோட இந்த குருமா ஊற்றி சாப்பிடும் போது அல்டிமேட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பூரி ரெடி பண்ணிக்கலாம். மாவுமே பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கையால் இந்த மாவை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பிசையும் போது பூரி இன்னுமே நல்லா சாஃப்டாக இருக்குங்க. அதே மாதிரி பூரிக்கு மாவு பிசையும் போது கொஞ்சம் கெட்டியமாக பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் ரொம்ப நேரத்துக்கு பூரி உப்பலாகவும் சாஃப்டாகவும் இருக்குங்க. பூரி உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி மாவு எடுத்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் மீடியம் சைஸில் மாவு எடுத்து உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கிறேன். நீங்கள் கடைகளில் வாங்குற மாதிரி பெரிய பூரியாக வேணும்னு நினச்சிங்கன்னா மாவு கொஞ்சம் கூடுதலாக எடுத்து பெரிய பெரிய உருண்டையாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க.
இதே மாதிரி மீடியம் சைஸில் நான் எல்லா உருண்டையுமே உருட்டி எடுத்து வச்சுக்கிறேங்க. பாருங்கள், இந்த சைஸ்க்கு தான் நான் உருட்டி எடுத்திருக்கேன். இந்த பக்குவத்திலேயே நான் எல்லா உருண்டையும் உருட்டி எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்து நம்ம பூரி தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. பூரி தேய்க்கிறதுக்கு நான் வரமாவு பயன்படுத்த போகிறது இல்லைங்க. அதுக்கு பதில் எண்ணெய் தான் பயன்படுத்த போகிறேன். பூரி தேய்க்கிற அந்த பலகையில் எண்ணெய் தடவிருங்க. அதே மாதிரி தேய்க்கிற அந்த கட்டையிலையுமே எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் மாவு வச்சு நீங்கள் பூரி தேய்ச்சி எடுத்திங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக வருங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி பண்ணும்போது எண்ணெயும் டஸ்ட் ஆகாமல் எண்ணெயும் நமக்கு அடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ பூரி மாவு தேய்ச்சி எடுக்கும்போது ரொம்ப மெல்லிசாவும் தேய்க்கக்கூடாது, ரொம்ப தின்னாகவும் தேய்க்கக்கூடாதுங்க. ஓரளவுக்கு திக்னஸில் இதை தேய்ச்சி எடுத்திங்கனாலே போதும். நான் தேய்ச்சி காட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி எல்லா பூரியும் நம்ம தேய்ச்சி எடுக்கணும். நான் இன்னொன்றுமே உங்களுக்கு தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு திக்னஸில் தேய்ச்சிங்கன்னா தான் பூரி வந்து ரொம்ப உப்பலாகவும் சாஃப்டாகவும் இருக்குங்க. இதே மாதிரி இன்னொரு பூரி எப்படி தேய்க்கணுங்கிறத காட்டுறேன். மாவு எடுத்து விரலால் லைட்டாக அழுத்தம் கொடுத்துட்டு விரலை எண்ணெயில் நல்லா டிப் பண்ணிவிட்டு அந்த மாவு மேலே தடவிட்டு அதுக்கப்புறம் தேய்ச்சிங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் ரொம்பவே சூப்பராக வருங்க. ரொம்ப தின்னாக தேய்க்க வேண்டாங்க, ஓரளவுக்கு திக்னஸில் தேய்ச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு பொரிக்கிறதுக்கு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிடுங்க. இந்த அளவுக்கு நல்லா சூடாக இருக்கணும். பூரியை போட்டதும் எண்ணெயிலேருந்து அப்படி மேலே எழும்பி வரணும். இந்த அளவுக்கு எண்ணெய் சூடாக இருந்துச்சுன்னா தான் நீங்கள் சுடுற ஒவ்வொரு பூரியுமே நல்லா உப்பலாக வருங்க. ஒரு பூரி கூட உங்களுக்கு ஃப்ளாட்டாக இல்லாமல் எல்லா பூரியுமே நல்லா உப்பலாக வரும். எண்ணெயை கரெக்டான ஹீட்டில் வச்சுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பூரி கூட மிஸ் ஆகாமல் நல்லா உப்பி வருங்க. நான் இன்றைக்கி உங்களுக்கு ஸ்கிப் பண்ணாமல் காமிச்சிருக்கேன். நம்ம சுடுற ஒவ்வொரு பூரியும் உப்பலாகவே வந்துருந்துச்சுங்க. இப்போ நான் இன்னொரு பூரியும் போட்டு காட்டுறேன் பாருங்கள். இதுவுமே நல்லா உப்பி வந்திருக்கு. நான் இன்னொரு பூரியுமே போட்டு காட்டுறேன். நம்ம ஃபஸ்ட்டு பூரி சுடும்போது எண்ணெயை எந்த அளவுக்கு ஹீட்டில் வச்சுருந்தோமோ அதே ஹீட்டை மெயின்டைன் பண்ணோம்னா எல்லா பூரியுமே நல்லா உப்பெல்லாம் வருங்க. நான் எல்லா பூரியும் சுடுறதை காமிச்சோம்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். நான் சொல்கிற மாதிரி டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பண்ணி பாருங்கள். எல்லா பூரியுமே நல்லா உப்பெல்லாம் வருங்க. இதே மாதிரி எல்லா பூரியும் சுட்டு வச்சுட்டு இந்த டேஸ்டியான குருமாவோடு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்குங்க. பூரி பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதுவும் குழந்தைங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி பூரியை ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்காம புதினாவை வச்சு செஞ்சு கொடுத்து பாருங்கள், டேஸ்ட்டுமே அல்டிமேட்டாக இருக்குங்க. இந்த காம்போ ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் ஷேர் பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.